கோவை மாநகர புதிய காவல் ஆணையராக Saravana Sundar IPS இன்று பதவியேற்றார். கோவை மாநகர காவல் ஆணையராக பணிபுரிந்த பாலகிருஷ்ணன் ஐபிஎஸ் சென்னை டிஜிபி அலுவலகத்திற்கு நிர்வாக ஐஜியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். கோவை சரக டிஐஜியாக பணிபுரிந்து வந்த Saravana Sundar IPS பணி உயர்வு பெற்று கோவை மாநகர காவல் ஆணையராக புத்தாண்டன்று பதவியேற்றுக் கொண்டார்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கோவை மாநகர காவல் ஆணையாளர் ஆணையாளராக இன்று எனக்கு இந்த பணியை வழங்கிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மேலும் இந்த புதிய பணியில் என்னால் எவ்வாறு சிறப்பாக செயல்பட முடியும் என்பதை தாங்கள் குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் மூலமும், பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதன் மூலமும், விபத்து வழக்குகள் மரணங்களை தவிர்ப்பதன் மூலமாகவும் அனைத்து காவல் ஆளு செமையாக நடைமுறைப்படுத்தப்படும். நன்றி.
கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் எது பெரிய சவாலாக இருக்குது சார்?
கோயம்புத்தூரில் எல்லாமே ரவுடிசம், லா அண்ட் ஆர்டர், விபத்து, டிராஃபிக், மெயினாக டிராஃபிக்கு, அதுதான் முக்கியமான சவாலாக நான் பார்க்குறேன். எனக்கு இவ்வளோ இதுதான் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். I have to take stock of the situation, then will have a detailed press.